Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் டேவே ஃபர்ஸ்ட் ப்ரோமோ தரமாக ஒரு ப்ரோமோ இறங்கியிருக்கு. அதாவது அதிரடியாக வெளியேக போகும் போட்டியாளர் யார் அப்படின்ட்டு. ஸோ இது நம்ம நேத்தே வைரலாக இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் டேவே எவிக்ஷன், அதுவும் சாச்சினா வெளியே போகிறாங்களா, டே அநியாயண்டா, பாவண்டா அந்த பிள்ளை இதுக்கு அமைதியாக வீட்டிலே இருந்திருக்கலாம், ஒரே நாளில் கொண்டு வந்து இப்படி எவிக் பண்ணிட்டீங்களா, it's unfair, பருத்தி முட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு நேற்றுலேருந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, எவிக்ஷன் அப்படின்றது ஒரே நாளில் ஒருத்தனை பற்றி இப்போ தாண்டா பார்த்தேன், அதுக்குள்ளே எப்படிடா எவிக் பண்ண முடியும்னு போது எவிக்ஷன் எப்படி இதை நடக்கும், அதுவும் எவிக் பண்ணுற ரைட்ஸ் மக்களாகிய நமக்கு இருக்கும்போது எப்படி டீம் இதை டிசைட் பண்ணாங்க? ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னா ஒரு சின்ன ட்ரிக் தான். இந்த சீசனை எப்படியாவது ஹிட் ஆக்கணும்னு சேனல் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ கமல் சார் ஒரு பெரிய ஜாம்பவன், ஒரு லெஜெண்ட் அவர். ஸோ அவர் இல்லாத இந்த ஷோ அப்படின்றது ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. இனிஷியல் டேஸ்லேருந்தே வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஃபயர் இருக்கணும், அடிச்சுட்டு சாவணும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக தான் இந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்றதே இருக்குது. ஸோ அப்படியே ஒரு மாதிரி வெறி ஏறணும், பசங்களா பொண்ணுங்களான்னு வெறி ஏற்றணுன்றதுக்காக தான். அண்ட் இவங்க நினச்சிருந்தாங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு சிங்கிள் காட் கொடுத்துருக்கலாம். இப்போ நம்ம வீட்டிலே நம்ம ஒரே பெட்டில் ரெண்டு பேர் ஷேர் பண்ணுறோம் போது இடிச்சுக்கிறது அடிச்சுக்கிறது தள்ளி போன்ற கான்செப்ட்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது தெரியாத ஒரு 16 பேரை கூப்பிட்டு வந்துட்டு நீங்கள் 2 பேரும் ஒன்றா படுங்க, 3 பேர் ஒன்றா படுங்க அப்படின் போது இந்த காட்டுக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சே தான் அவங்க அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் யார் ஒருத்தன் விட்டு கொடுத்து போகிறான் அண்ட் அதுக்கு அவன் ஏதாவது ஒரு ட்ரிக், இப்போ நம்ம பசங்க விட்டு கொடுத்து போனாலும் உள்ள ஒரு ட்ரிக்கியாக ஒரு அட்வான்டேஜ் வச்சிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் இனிஷியல் டேஸ்லேருந்தே அவங்களுக்குள்ள வெடிக்கணும், அதை பார்த்து மக்கள் நமக்கு சுவாரஸ்யமாக இருக்கணும், டிஆர்பி ஏறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே கான்செப்டில் தான் முதல் நாளே எவிக்ஷன் அப்படின்றது. அதாவது இது வந்து யார் மாட்டுறாங்களோ அவங்களுக்கு போட்ட ஸ்கெட்ச் இல்லை, ஒருத்தனுக்கு ஒருத்தன் போட்டுக்கிற ஸ்கெட்ச். அதாவது இப்போ வந்து நம்ம அருண் சொல்றாரு இல்லையா, எனக்கு ரவீந்திரன் நான் நாமினேட் பண்றேன் அப்படின்னு. ஸோ ரவீந்திரன் சாருக்கு என்ன ஆகணும் பாரு, இவனுக்கு என்ன பத்தி என்ன தெரியும், இனிஷியலாவே என் பேரை சொல்லிட்டான்ல, இர்ரா உன்னை மௌனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டேல இருந்தே அவங்களுக்குள்ள அப்படியே வெறி ஏறணுன்றதுக்காக இந்த கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் சாச்சனா வெளியே போனாலும் சரி, அவங்க ஒன்று secret room போக வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லைன்னா ஒரு 4 வாரம் கழிச்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்த முதல் நாளே எவிக்ஷன் அப்படின்றது நாட் பாசிபிள்ன்றதான் என்னோட தாட். இன்னொன்று நைட்டே பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படிடா நீ என்ன கேட்காம டிசைட் பண்ண முடியும், நாமினேஷன்றது என்னோட ரைட், நான் பசங்களை நாமினேட் பண்ணக்கூடாதுன்னு இன்னொரு 3 பொண்ணுங்க சொன்னாங்கன்னா நான் அதை செய்யணுமா? செல்லோ நாமினேஷன் என்னோட ரைட்ஸ், அதை நான் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம், நான் வர்றதுக்கு முன்னாடி எப்படி ஒரு டிசிஷன் எடுக்கலாம் அப்படின்றத ஆரம்பத்துலேருந்து அவங்க பேசினாங்க. அண்ட் Vijay sethupathi சாரும் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, உங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒரு 2 பேர் கையை தூக்குனாங்க, நம்ம ஜாக்லின் அண்ட் தர்ஷிகா. ஸோ 2 பேருக்கும் புரியலையா, புரிய வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. உள்ள ஜாக்லின் இருந்தாலும் பயங்கர டென்ஷன், நான் இதை அக்செப்ட் பண்ண மாட்டேன், நான் அந்த பெட்டில் கூட படுத்து தூங்க மாட்டேன், நான் தூங்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் சொன்னதுக்கு நான் ஓகே ஆன மாதிரி ஆகும், ஸோ நான் வெளியே போய் தர்ணா பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி வெளியே போய் படுத்துக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க கிட்ட பேசி புரிய வைக்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, இதுதான் ரூல் அப்படின்னு சொன்னாலும் ஆஹா முடியவே முடியாது, நான் பிக் பாஸ் சொன்னாதான் கேட்பேன், பிக் பாஸ் என்னை கூப்பிட்டு கன்வென்ஷன் ரூமில் பேசுங்க பிக் பாஸ் அப்படின்னு நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு ஜாக்லின் தர்ணா பண்ணிட்டு இருந்தாங்க. ஜாக்லின் உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்கள் சேனல் எப்படியெல்லாம் அந்த பல்ட்டி அடிப்பானுங்கன்னு உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் நீங்கள் ஒரு சீன் போடுறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் வேற லெவல் வந்த அன்னைக்கே அப்படியே நம்ம பெரிய மாஸ் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் சூப்பர் தான், நீங்கள் கேட்டது கரெக்ட் தான். ஒருத்தனை நாமினேட் பண்ணக்கூடாது என்ன சொல்றதுக்கு இவங்க யார் அப்படின்னு நீங்கள் கேட்கறதெல்லாம் கரெக்ட் தான். ஆனால் அது உங்கள் பிக் பாஸ் டீம் அப்படி தானே டிசைன் பண்ணியிருக்கானுங்க.
இப்போ நீங்கள் 18 பேரும் வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட பேசி டிசைட் பண்ண சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் 3 3 பேர் இருக்கும்போதே டிசைட் பண்ண வைக்கிறார் அப்படின்னா அங்கே ஒரு பஞ்சாயத்து கிரியேட் ஆகணும்னு தான் அவர் பண்ண வைக்கிறார். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் சூப்பராக பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் பண்ண சம்பவம் உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வந்ததுமே அப்படியே ஆ அப்படின்னு ஓவர் பில்டப் கொடுக்காம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போனீங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ ஜாக்லின் கேட்ட பாயிண்ட்லாம் கரெக்ட் தான். நான் நாமினேட் பண்ணக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறீங்கன்னா, ஆனால் உங்கள் ரூல் புக்கில் அதுதான் இருக்குது. Rule is a rule is a rule அப்படின்னு வானுங்க. ஸோ பார்த்துக்கோங்க, இந்த வீட்டுக்குள்ளே பயங்கரமான சம்பவங்கள் முதல் நாள்லேருந்தே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. ஸோ பாப்போம் வேறு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றது எல்லாத்தையும் நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.